மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு ஒன்று ஒன்றா தயார் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி நான் வந்து காஞ்சிபுரத்தில் ஆர்டர் பண்ணிட்டு வந்த பட்டுப்புடவை வந்தாச்சு. மாம் அண்ட் டாட்டர் ட்வின்னிங் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா. வாசினி பாப்பாவும் நானும் ஒரே மாதிரி புடவை கட்டிக்கணும்னு ஆசையில் இது நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸ்பெஷலாக நெய்து வாங்கினது. இது பார்த்திங்கன்னா ஒம்பது மீட்ரு வருது. அதாவது என்னென்னா அஞ்சரை மீட்ரு வந்து புடவை வரும், ஒரு மீட்ரு வந்து ப்ளவுஸ் வரும். அதை தவிர நமக்கு இதுவும் வரணும் இல்லையா? வாசினி பாப்பாவுக்கு ஒரு ரெண்டரை மீட்ரு வந்து இதுலேருந்து எடுத்துக்கலான்ட்டு ஒம்பது மீட்ரு நெஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு புடவை அளவுக்கு சைஸுக்கு நெய்திருக்கு. நல்ல கெட்டி ஜருகையாக. இந்த பக்கம் நிறைய அழகழகாக கிளிகள் போட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் எக்ஸ்பெக்டேஷனு. அதை வந்து பூர்த்தி பண்ணி அழகாக அனுப்பியிருக்காங்க. அவங்களோட விலாகு கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். பட் என்ன ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா என்னால் காஞ்சிபுரமே போக முடியல. அந்த சூழ்நிலையில் புடவையை அவங்க ரொம்ப டிலே பண்ணக்கூடாதுன்ட்டு அனுப்பிட்டாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா இந்த புடவை. ஸோ அழகாக நம்ம வந்து வாசினி பாப்பா கல்யாணத்தப்போ நம்ம இதில் பாப்பாவை நம்ம பார்க்கலாம். கூடுதலாக நானும் இந்த புடவையை கட்டிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் ஆசையில் இருக்கேன்.
சியாமளா நவராத்திரி அப்படிங்கிறதுனால Rajashyamala விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கி பேக்ரவுண்டெல்லாம் எதுவும் எனக்கு போட நேரம் இல்லாமல் நான் ராஜசியாமலாவை அப்படியே கோல வடிவத்தில் கொண்டு வந்திருக்கேன். சமயத்தில் ரொம்ப நேரம் இருக்கும், ரிலாக்ஸ்டாக ஒன்று ஒன்றா பண்ண முடியும். சில நேரங்களில் அவசர அவசரமாக சில வேலைகள், தொடர் வேலைகள், மற்ற வேலைகளும் இணைஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி அவசர கதியில் சில நாட்கள் இப்படி ஆயிடுது. ஸோ Rajashyamala விளக்கில் நம்ம விளக்கு வடிவத்தில் சியாமளா அம்பாலை தரிசனம் பண்ணிக்கிறோம். சியாமளா நவராத்திரியின் ஐந்தாம் நாள் பூஜை Vageeswari வாக்தேவி அம்பாளுக்கு தான் நடந்திருக்கு. சரஸ்வதி அம்சமாகவே இருப்பாங்க. வெண்ணிற ஆடையில் இருக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணிக்கிறோம். என்னுடைய கையாலேயே இந்த செவ்வரளியை கோர்த்து போட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. ஒவ்வொரு நாளுமே மெனக்கடலோட இந்த பூ கட்டுற வேலையை நான் பண்ணிகிட்ருக்கேன்.
பூக்கள் கொஞ்சம் வாடின மாதிரி சில நாட்கள் ஆயிடுச்சு வாங்கிட்டு வந்து அப்படின்ற ஒரு ஒரு லைட்டாக வாட்டமாக இருந்தது. இருந்தாலும் இன்றைக்கி வெளியில் போய் பூ வாங்கிட்டு வர்ற சூழல் இல்லை. சித்தி புத்தி விநாயக பெருமான் எழுந்தருளி இருக்கார். வாக்தேவிக்கு இன்றைக்கி அஷ்டோத்திரம் சொல்லி பூஜையும் Koothanur Saraswathy அம்பாளை தான் இன்றைக்கி பிரத்யேகமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா Vasanthapanchami அப்படின்னு வட இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய இந்த நன்னாளில் கூத்தனூர் சரஸ்வதியை மனசில் நினச்சிக்கணும் அப்படின்னு எனக்கு அக்ஷராபியாசம் நடந்ததும் சரி, என்னுடைய குழந்தைகளுக்கு அக்ஷராபியாசம் நடந்ததும் Koothanur Saraswathy சன்னதியில் தான். கூத்தனூர் மகா சரஸ்வதி கோயிலுக்கு இன்னைக்கு உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் தரிசனம் பண்ண வைக்கணுன்றது என்னுடைய ஆவல். சில வருடங்களுக்கு முன்னாடி நான் Koothanur Saraswathy கோயிலுக்கு போயிருந்தப்ப எடுத்த விஷுவலை Nandhini's வைப்ஸில் நான் முன்னாடி பதிவிட்டிருந்தது. அதை நான் திரும்பவும் இந்த வீடியோவோட இணைக்கிறேன். உங்களுக்கும் கூத்தனூர் மகா சரஸ்வதியை இன்னைக்கு தரிசனம் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த முயற்சியை நான் பண்ணுறேன். கூத்தனூர் மகா சரஸ்வதிக்கு அங்கே மாலை கட்டி என்னால் போட முடியுதோ இல்லையோ, இங்கே செவ்வரளியும் சம்பங்கியும் இணைச்சி மாலையை கோத்து போடும்போது அதீதமான ஒரு மகிழ்ச்சி எனக்கு கிடச்சிது. இன்றைக்கி வாழைப்பழங்கள் தான் நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் நிறத்தில் ஏதாவது இன்றைக்கி சேர்க்கணுன்னதுக்கு எனக்கு வாழைப்பழம் தான் கிடச்சிது, சேர்த்துருக்கேன். இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் இன்றைக்கி அதை நம்ம வந்து வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, அதனால் எல்லாத்தையும் இன்றைக்கி பயன்படுத்திடணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பிள்ளையார் அஷ்டோத்திரம் சொல்லி, வாக்தேவி Vageeswari க்கு சரஸ்வதி அஷ்டோத்திரம் சொல்லி, சகலகலாவல்லி மாலையெல்லாம் படித்து இன்றைக்கி அழகாக நிறைவாக பூஜை பண்ணியிருக்கேன்.
ராஜசியாமலாவின் ஐந்தாவது சுரூபமாக இருக்கக்கூடிய வாக்தேவி Vageeswari வாக்வாதினி அப்படின்லாம் அழைக்கப்படக்கூடிய அம்பாளுக்கு தான் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல பூஜை நடந்திருக்கு. சரஸ்வதியோட சொரூபமா இருக்காங்க. ராஜசியாமலாவே வந்து சரஸ்வதியுடைய அம்சம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பல முறை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். லலிதாம்பிகைக்கு மந்திரினியாக ராஜசியாமலாவும் படைத்தளபதியாக வாராகியும் இருக்காங்க. சரஸ்வதியினுடைய அம்சமாக Rajashyamala வர்றாங்க, மகாலட்சுமியின் அம்சமாக வராகி அம்பாள் வர்றாங்க. ஸோ சரஸ்வதியுடைய சொரூபங்களை தான் வெவ்வேறு ஃபார்ம்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுடைய அம்சமா இருக்கக்கூடிய ராஜசியாமலாவுடைய பரிவார தேவதைகள் தான் வரிசையா நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதுல ஐந்தாவது தேவதையாக வாக்வாதினி Vageeswari அப்படின்னு அழைக்கக்கூடிய அம்பாள் இருக்காங்க. பேச்சுங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு திறமை. பேசுறதுனாலதான் நம்ம வந்து ஆறாம் அறிவு கொண்டவர்கள் வித்தியாசப்படுறோம். நம்மளால பாட முடியுது, பேச முடியுது அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஒரு தனி தனித்திறமை, மனிதர்களுக்கே இருக்கக்கூடிய பிரத்யேகமான சக்தி அப்படிங்கிறது இந்த பேச்சு திறமை. இந்த வாக்குல வன்மை அப்படின்னு சில பேர் வாயால கரிநாக்கு எதுவும் சொல்லிடாத அப்படிம்போம். ஸோ வாக்குலேருந்து வெளியில வரக்கூடிய, அந்த நாக்குலேருந்து வெளியில வரக்கூடிய வார்த்தைகள் வந்து சுத்தமா இருந்து, எண்ணங்கள் சிறப்பா இருந்து, அது வாயிலிருந்து அருளாசியா மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அது நல்ல பலன்களை தரக்கூடியதா இருக்கு. அதே வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வந்ததுன்னா அபசகுணமாகவும் குடும்பத்துல அந்த ஒரு வைப்ரேஷனே பாதிக்கப்படக்கூடிய வகையிலையும் இருக்கு. எப்போதுமே இந்த தேவதைகள் நம்ம என்ன சொல்றோமோ ததாஸ்து ததாஸ்துன்னு வாழ்த்திட்டு இருப்பாங்க. நம்ம நல்ல விஷயங்கள் சொல்லும்போது அந்த வாழ்த்து நமக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அதே கெட்ட விஷயங்கள் சொல்லும் போதும் அவங்க அது நடக்கட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லும்போது அது நமக்கு தீமையில போய் முடியுது. அதனால வாக்கு சுத்தம் அப்படிங்கிறது அருளக்கூடிய ஒரு அம்பாளாதான் வாக்வாதினி Vageeswari இருக்காங்க. பேச்சு திறமை அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் பட்டிமன்ற பேச்சாளர்களா இருக்கலாம், கவிஞர்களா இருக்கலாம், எழுத்தாளர்களா இருக்கலாம். ஸோ எந்த ஒரு திறமையா இருந்தாலும் மொழி தொடர்பான திறமைகள் கொண்டவர்களுக்கு வாக்வாதினியோடைய பரிபூரண கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். இப்ப சகலகலா வல்லி சரஸ்வதி ஆயக்கலைகள் அறுபத்து நான்கும் தெரிந்தவள். சரஸ்வதியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய Rajashyamala எல்லா கலைகளின் அம்சமாக விளங்கக்கூடிய அம்பாள். அதனால இந்த சியாமளா நவராத்திரியில நம்ம பண்ணக்கூடிய பூஜைகள்ல கலைகள் விருத்தியாகும். நம்ம குடும்பத்துல என்னென்ன மாதிரி திறமைகளோட குழந்தைகள் இருக்காங்களோ அந்த திறமைகள்லாம் மேம்படும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கையா இருக்கு. வாக்வாதினியினுடைய அருட்கடாட்சம் கிடைச்சு நிறைய பேர் குடும்பங்கள்ல குழந்தைகள் வந்து இன்னும் பேச ஆரம்பிக்கல. சின்ன அதாவது ஒன்றரை வயசு ரெண்டு வயசுல பேச ஆரம்பிக்கணும், அம்மா அப்பா மாமா தா தாத்தா இதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கணும். ஆனா இன்னும் குழந்தைகள் சொல்ல ஆரம்பிக்கலையேன்னு கவலையோட இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு வாக்வாதினியினுடைய அருட்கடாட்சம் கிடைச்சு அந்த குழந்தைகள் நல்ல விதத்துல பேச ஆரம்பிக்கணும்ன்ற பிரார்த்தனையை நான் முன்வைக்கிறேன். நிறைய பேருக்கு எக்ஸ்பிரஷன் அந்த கம்யூனிகேஷன் வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கும். நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள தெரிஞ்சிருக்கும். ஆனா பொதுவெளியில பேசுறதோ கூட்டத்துல நிறைய பேர் முன்னாடி தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறதுல பலவிதமான பிரச்சனைகள் கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகளை எல்லாம் போக்கக்கூடிய அம்பாளா வாக்வாதினியினுடைய அருட்கடாட்சம் கிடைக்கணும். எல்லாரும் வாக்கு வன்மையோட சிறப்பா இருக்கணும்னு நான் மனதார சரஸ்வதி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு Koothanur Saraswathy அம்பாளுக்கு தான் நம்ம பூஜை பண்ணியிருக்கோம். இங்க பாருங்களேன், இந்த வாக்வாதினி தேவி சரஸ்வதியோட அம்சம் அப்படிங்கிறதுனால வெண்ணிற ஆடையில இருக்காங்க. கிளி ராஜசியாமலாவுடைய முத்திரை எப்போதுமே இருக்கும். ஒரு கையில ஏடுகளும் ஒரு கையில எழுத்தாணியும் கொண்டபடி இருக்காங்க. இதை வந்து பேனான்னு சித்தரிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த காலத்துல நவீன முறையில பேனான்னு சொல்றோம், ஆனா அந்த காலத்துல எழுத்தாணி தான் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. அதனால எழுத்தாணி ஒரு பக்கமும் கையில ஏடுகள் வைத்தபடி இருக்கக்கூடிய அம்பாளா இருக்காங்க. இரண்டு கைகள் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கு. சோ அவங்களுடைய அந்த கல்வி ஞானம், அறிவு அப்படிங்கிற இந்த விஷயங்களா இருக்கட்டும், திறமை, இதெல்லாம் மக்கள் அத்தனை பேருக்கும் அருட்கடாட்சத்தை அவங்க வழங்கணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம அந்த Koothanursaraswathy அம்மன் கோயிலுக்கு போகிறோம். எங்கள் பாட்டி வந்து இந்த கோயிலில் சரஸ்வதி பூஜையுடைய உபயத்தை வாங்குறதுக்காக பல போராட்டங்களை சந்திச்சு கடைசியில் வெற்றி பெற்றாங்க. எங்கள் பாட்டியை இந்த ஊரில் தெரியாதவங்களே கிடையாது. அலமேலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, மில் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க, மில்லாம் அப்படிம்பாங்க. ஆஹ ஆம்னா அகம் அப்படின்னு அர்த்தம், அதாவது வீடுன்னு அர்த்தம். அது வந்து பிராமின் லாங்குவேஜில் அப்படி சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போய் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த கோயிலுடைய விஷுவல் நீங்கள் பார்த்துட்ருக்கிற அதே நேரத்தில் எங்கள் அம்மா எனக்கு சொன்ன சில நினைவுகளை நான் ஞாபகப்படுத்தி அசை போட்டு பார்க்க விரும்புகிறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னுடைய பாட்டி அலமேலு அவங்க வந்து இந்த ஊரில் கூத்தனூரில் கொடிகட்டி ஒரு எல்லாருடைய மனசுலேயும் ஆட்சி செஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. பேரளம் பொன்னுசாமி ஐயர் அப்படின்னா அவரை தெரியாதவங்க அந்த பேரளம் வட்டாரத்தில் கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய பணக்காரர். அவருடைய மகள் தான் என்னுடைய பாட்டி. ஸோ இவங்க கல்யாணம் பண்ணி கூத்தனூருக்கு வந்து செட்டில் ஆகும்போது என்னுடைய கொள்ளு தாத்தா பேரளம் பொன்னுசாமி ஐயர் இவங்களுக்கு வந்து ஒரு மில்லு வந்து எழுதி கொடுத்துருந்தாரு. ஆனால் இந்த கோயிலுடைய உபயம் கிடைக்கணும், சரஸ்வதி பூஜை அன்னைக்கு உபயதாரராக ஆகணும்னா அப்போது இருந்த நிபந்தனை என்னன்னா, இந்த ஊரில் விவசாய நிலம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அப்போது நிபந்தனையாக இருந்திருக்கு. எங்கள் பாட்டிக்கு அது இல்லை. அதனால் கொள்ளு தாத்தா கிட்ட கேட்டு வாங்கி, எனக்கு மில்லு மட்டும் பத்தாது, எனக்கு லேண்ட் வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சி கேட்டு வாங்கி அதுக்கப்புறம் இவங்களுக்கு உபயம் கிடைக்கணும்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த உபயத்துக்காக பல பேரும் போராடி இருக்காங்க. ஸோ சீட்டு குலுக்கி போட்டு பார்த்ததில் என்னுடைய பாட்டியோடைய பேர் வந்து அம்பாளுடைய கடாட்சமாக சரஸ்வதியினுடைய பேரருளோட பெருங்கருணையோட பாட்டியோடைய பேர் வந்ததுனால தொடர்ந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு நாலுலேருந்து இந்த சரஸ்வதி பூஜை உபயம், அதுக்கு முன்னாடி பாட்டி காலத்துலேருந்து அப்படின்னு பார்க்கும்போது பாட்டி
இறந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு வருஷம் ஆயிட்டு, அதுக்கு முன்னாடி அப்படி இப்படின்னு பார்த்தா எழுபது எழுபத்தஞ்சு வருஷமாக சரஸ்வதி பூஜை அன்னைக்கு விடியற் காலையில் அம்பாளுக்கு அபிஷேகம், ஆராதனை, எல்லா சிறப்பு பூஜைகளும் எங்களுடைய உபயமாக எங்கள் பரம்பரையை சேர்ந்தவங்க, அதாவது என்னுடைய தாய் மாமா எட்டு பேர், அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் சேர்ந்து இந்த உபயத்தை தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்காங்க சரஸ்வதி பூஜை அன்னைக்கு. இது வந்து ஒரு சிறப்பான விஷயம். அதோட மட்டும் இல்லாமல் பக்கத்திலேயே ஒரு சத்திரம் அமைச்சு வர்றவங்களாம் தங்குறதுக்கான ஏற்பாடுகளும் பாட்டி பேரில் பண்ணி அதை நடத்திட்டும் வர்றாங்க. அதனால் இந்த நேரத்தில் என்னுடைய மாமா குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய இரண்டு மாமா அவங்க வந்து இந்த ஊர்லேயே செட்டிலும் ஆகியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வேலை முடிஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆகி, ஒருத்தர் வந்து ஏர்ஃபோர்ஸில் இருந்து ரிட்டையர் ஆனவர். அதுக்கப்புறம் இன்னொரு மாமா ஒரு ஜாபில் பிஸ்னஸில் இருந்து ரிட்டையர்மெண்ட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது இங்கே வந்து கூத்தனூரில் தான் தங்களுடைய முதுமை காலத்தை செலவு பண்ணணும்னு சொல்லி இங்கே வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. இந்த தகவல்லாம் எனக்கு சொல்லணும் போல் தோணுச்சு, அதனால் இதை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வீட்டில் சரஸ்வதி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஊரில் போ கிடையாது. எல்லாருமே கோயிலுக்கு வந்து தங்களோட வீட்டில் செஞ்ச நைவேத்திய பொருட்களை வந்து, அதாவது சுண்டல், பாயசம் இதெல்லாம் வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு இங்கே தான் நைவேத்தியம் பண்ணுவாங்கன்றது ஒரு தகவல். அதோட மட்டும் இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அம்பாளுடைய பாதத்தை காலை வந்து கொஞ்சம் நீட்டி வச்சு க கையில் வீணையோட அருமையாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயே போய் அம்பாளுடைய பாதத்தை தொட்டு பூ போட்டு நம்முடைய பிரார்த்தனையை செலுத்தலாம். நம்ம கொண்டு வர்ற பேப்பர் பேனான்னு நம்முடைய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அங்கே வைக்கலாம். இங்கே பல கலைஞர்கள், அதாவது மேடை பேச்சாளர்களாக இருக்கட்டும், பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருக்கட்டும், அல்லது எழுத்தாளர்களாக இருக்கட்டும், கல்வியோட மட்டும் இல்லாமல் கலைகள் சம்மந்தப்பட்ட நிறைய பேர், அதாவது பாடல் பாடுறவங்க, கர்நாடக சங்கீத வித்வான்கள், பக்கவாத்திய கலைஞர்கள்லாம் இந்த ஊரில் வந்து மகா சரஸ்வதி சன்னதி முன்னாடி பாடுறத ஒரு பெரும் பாக்கியமாக நினைப்பாங்க. அந்த கச்சேரியெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கும். எல்லாருமே இங்கே வந்து தங்களுடைய துவக்கம் இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து இங்கே பண்ணுவாங்க. அதோட பிரபலம் அடைஞ்ச பிறகும் இங்கே வந்து கச்சேரியில் பாடுறத ஒரு ரொம்ப மன நெகிழ்வான ஒரு விஷயமா நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்ச தகவல்களாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்டது. எங்கள் பாட்டி வந்து இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பேர் புகழ் தெரியாதவங்க இந்த ஊரில் கிடையாது. ஒவ்வொரு வீட்லேயும், இன்னும் சொல்லப்போனால் இப்போ வரைக்கும் கூட நிறைய வீடுகளில் அவங்களுடைய புகைப்படத்தை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நிறைய அறப்பணிகள் செஞ்சுருக்காங்க. நிறைய பேருக்கு படிப்புக்கு உதவி செஞ்ச ஒரு மூதாட்டி அப்படின்னு சொல்லலாம். அவங்க மூதாட்டின்னு நான் சொல்லவே கூடாது, ஏன்னா நாற்பத்தாறு வயதில் அவங்க இறந்துட்டாங்க.
அந்த நாற்பத்தாறு வயசு வரைக்கும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இந்த நினைவுகளை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இந்த கோயிலுடைய தல வரலாறை நான் சொல்கிறத விட இந்த கோயிலினுடைய தலைமை குருக்கள் சொன்னால் நல்லாயிருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.
உள்ளே வந்து மகா சரஸ்வதியை பார்க்க அவ்வளோ அழகு. வெள்ளை, அதாவது வெண்பட்டு புடவையில் பச்சை கலர் பார்டரில் அருமையான அலங்காரம். ரொம்ப கிட்டக்க எந்த ரொம்ப பரபரப்பு கூட்டம்லாம் இல்லாமல் நார்மலாக பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மாமா, நீங்கள் சொல்லுங்க, கோயிலுடைய தல வரலாறு சொல்லுங்கள்.
சரி சரி. அக்ஷமாலா க்ஷராகாரா க்ஷராட்சர பலப்பிரதா அனந்தா நந்தசுகதா நந்தச்சந்திர நிபானனா. நம் சரஸ்வதிக்கென்று தனிக்கோவில் திருவாரூர் மாவட்டம் நன்னீலம் வட்டம் பூந்தோட்டத்திற்கு அருகே கூத்தன் ஊரில் அமைந்துள்ளது. இங்கே இரண்டாம் குலோத்துங்க சோழர் காலத்தில் ஒட்டக்கூத்தர் என்ற புலவருக்கு அருள் பாலித்து அவரால் இந்த ஆலயத்தை ஜீர்ணோத்தாரணம், அதாவது இருந்த கோயிலை புதுப்பிக்கப்பட்டதாக கல்வெட்டு புராணம். இங்கே அம்பாள் ஞான சரஸ்வதியாக அருள் பாலிப்பாள். சில சிவாலயங்களில் கோஷ்ட தெய்வத்தில் நின்ற திருக்கோலம் அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கும். அது கான சரஸ்வதி என்று பெயர், வீணை வைத்துக்கொண்டு. இங்கே ஆதி சுரூபமாக ஞான சரஸ்வதி என்று பெயர். சின்முத்திரை, அக்ஷமாலை, கண்டி புஸ்தகத்துடன் தாமரை பூவில் ரெண்டு கால் மடக்கி பத்மாசனத்தில் அமர்ந்த திருக்கோலம். இது விசேஷமானது. குழந்தைகள் கல்விக்காக பிரார்த்தனை செய்து கொள்வது ரொம்பவும் விசேஷம். இங்கே சாரதா நவராத்திரி அதிவிசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அதில் சரஸ்வதி பூஜை விஜயதசமி என்பதும் ரொம்ப விசேஷம். அதில் சரஸ்வதி பூஜை என்ற அன்று மட்டும்தான் அன்னையின் திருப்பாதத்தை தரிசனம் செய்வது விசேஷம். மறுநாள் சிறு பாலகர்களுக்கு அக்ஷராபியாசம் என்று சொல்லக்கூடிய தானியத்தில் அக்ஷரம் எழுதி அதன் பிறகு கல்விச்சாலைக்கு செல்வது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷம்
அழகாக திருத்தமாக அழகாக சொன்னேன். ரொம்ப நன்றி.
சந்தோஷம்.
மகா சரஸ்வதி கோயிலில் அக்ஷராபியாசம் செய்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. குழந்தைகள் ப்ளே ஸ்கூலு, ப்ரீகேஜி இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூத்தனூர் போய் அங்கே புதன்கிழமையில் நெல் பரத்தி அங்கே அப்பா மடியில் அந்த குழந்தைய உட்கார வச்சு குழந்தையோட கையை அப்பா பிடிச்சி ஆனா அவனா எழுத வைப்பாங்க. இது ஒரு சிறப்பான நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு பேர் அக்ஷராபியாசம். மகா சரஸ்வதியினுடைய அருள் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாரும் கல்வி கேள்வி பல கலைகளில் சிறப்புற்று விளங்கணும் அப்படின்னு சொல்லி மகா சரஸ்வதியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.